அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு இலங்கையைச் சேர்ந்த தமிழ் எழுத்தாளர் அ.முத்துலிங்கம் அவர்கள் எழுதின அருமையானதொரு சிறுகதை, மொசுமொசுவென்று சடைவைத்த வெள்ளை முடி ஆடுகள் என்பது கதையின் பெயர். கதைக்குள் போவோமா? அந்த வெள்ளைச் சுவரில் கருப்பு அம்புக்குறிகள் நிறைய இருந்தன. அந்த அம்புக்குறிகளை தீட்டியவன் அதிலேயே லயித்திருந்தவனாக இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமாகவே வரைந்திருந்தான். அவற்றை பார்த்தபடியே அவள் நடந்தாள். இப்படியே பக்கவாட்டாக வழிகாட்டி கொண்டு வந்த அம்புக்குறி திடீரென்று ஒரு இடத்தில் வளைந்து நேர்குத்தாக மேலுக்கு போனது. இவள் முகட்டை பார்த்தாள். அங்கே ஒரு வார்டோ போவதற்கு வசதியோ இருக்கவில்லை. பின்பு வளைவில் திரும்ப வேண்டும் என்பதை ஊகித்து அப்படியே திரும்பினாள். அந்த மரப்படிக்கட்டுகள் நம்பிக்கை தரக்கூடியதாக இல்லை. இவள் அதில் தொற்றி கால் வைத்து மொட்டாக்கை ஒரு கையால் பற்றி மறுகையால் அகமதை பிடித்து கொண்டு ஏறினாள். அப்படியும் அவை பக்கவாட்டில் ஆடின. அப்பொழுதெல்லாம் அவளுடைய இரண்டு கண்களும் வலைப்பின்னல்களுக்கு பின்னால் வண்டுகளைப் போல சுழன்றன. மருத்துவருடைய அறை சுத்தமாக இருந்தது. வெள்ளை கல் பதிக்கப்பட்ட தரை திருப்பி திருப்பி அழுத்தி துடைக்கப்பட்டு தூசி இல்லாமல் மினுங்கியது. திரைச்சீலைகள் வெள்ளையாக துவைக்கப்பட்டு தொங்கின. பாத்திமா அவ்வளவு வெண்மையையும் சுத்தத்தையும் தாங்க முடியாதவளாக அங்கே இருந்து இருக்கையில் அமர்ந்தாள். இன்னும் அங்கே அவளுக்கு முன்பாக ஏழு எட்டு பெண்கள் காத்திருந்தார்கள். அகமத் அசௌகரியமாக நாற்காலியில் தொங்கி உட்கார்ந்து கொண்டு கால்களை ஆட்டியபடி சுவரிலே இருந்த படங்களை பார்த்தான். அதன் கீழே இருந்த வாசகங்கள் அவனுக்கு புரியவில்லை. ஆனால் அந்த படத்தில் இருந்த புழுக்கள் பயங்கரமாக இருந்தன. அவை ஊசி போல மெலிந்தும் நீண்டும் கொக்கி போல வளைந்தும் காணப்பட்டன. அவையெல்லாம் வயிற்றிலே வசிக்கும் புழுக்கள் என்பது அவனுக்கு தெரியாது. அது தெரிந்திருந்தால் இன்னும் கூடிய ஆச்சரியமடைந்திருப்பான். அந்த படத்திற்கு எதிர் திசையில் ஆப்கானிஸ்தானின் சர்வாதிகாரி நஜிபுல்லாவின் விரைப்பான படம் ஒன்று மாட்டியிருந்தது. ரஷ்ய துருப்புகள் விரட்டியடிக்கப்பட்டு ஐந்து வருடங்களாகிவிட்டன. ஒரு செப்டம்பர் மாதத்து அதிகாலையில் ஒருவருக்கும் தெரியாமல் இந்த நஜிபுல்லாவை தாலிபான்கள் தூக்கிலே தொங்க விடுவார்கள். அதற்கு இன்னும் இரண்டு வருடங்கள் இருந்தன. பாமியான் மர பிரதேசத்தின் உலக புகழ் பெற்ற இரண்டாயிரம் ஆண்டுகள் வயதாகிய உலகிலேயே உயரமான நின்ற கோலத்து புத்தர் சிலைகள் பீரங்கிகளால் அழிக்கப்படும். அதற்கு இன்னும் சரியாக ஏழு ஆண்டுகள் இருந்தன. இது ஒன்றும் தெரிந்திருக்க முடியாதவனாக அகமத் அந்த படத்தினால் கவரப்பட்டு அதையே பார்த்து கொண்டிருந்தான்.
அந்த பெண் மருத்துவர் வெளிநாட்டுக்காரி. வெள்ளைத்தோலுடன் யவ்வனமாக இருந்தாள். கூந்தலை மடித்து தலையிலே சொருகியிருந்தாள். அவள் முகத்தின் இரண்டு பாதிகளையும் அவளுடைய அழகை எவ்விதத்திலும் குறைக்காதவாறு செம்பருக்கள் நிறைந்திருந்தன. சிவப்பு கூந்தல் தேனீ கூட்டம் போல பின்னால் பறக்க ரோட்டில் அவள் ஸ்கூட்டர் ஓட்டி போகும்போது அடிக்கடி பார்த்திருக்கிறாள். அவள் முதலில் அகமத்துடன் தான் பேசினாள். அவன் என்ன படிக்கிறான் என்று கேட்டாள். அவன் கூச்சத்துடன் ரகசியம் பேசுவது போல பதில் சொன்னான். கண்களை தாழ்த்தி வெட்கமாக சிரித்தான். அவள் குரல் இனிமையானது. ஆஸ்பத்திரியின் சக்கர நாற்காலிகளின் உராய்வுக்கும் பிணம் தள்ளி கொண்டு போகும் சில்லு வைத்த கட்டிலின் கரகர ஓசைக்கும் நடுவில் அது பொருத்தமில்லாமல் ஒலித்தது. இவ்வளவு நேரமும் பாத்திமாவுடைய கருப்பு அங்கிக்குள் ஒருவித சலனமும் காட்டாமல் ஒளிந்திருந்த ஒரு வயது கூட நிறையாத மகவை வெளியே எடுத்து மருத்துவரிடம் காட்டினாள். காற்றையும் வெளிச்சத்தையும் கண்டு அந்த குழந்தை அதிருப்தியாக முனகியது. ஓர் அணிலின் வாயைப் போல சிவந்த வாயை திறந்து கொட்டாவி விட்டது. இந்த மருத்துவரை பாத்திமாவுக்கு பிடித்து கொண்டது. தன் கணவரை இவளிடம் காட்ட வேண்டும் என்று நிச்சயித்துக் கொண்டாள். அதற்கு கணவர் இடம் கொடுப்பாரா என்ற சந்தேகமும் இருந்தது. ஆனாலும் அவள் தீர்மானமாக இருந்தாள். அவர் ஒரு நல்ல கணவராகத்தான் ஆரம்பித்தார். ஆற்றின் ஓட்டத்தில் இணைக்கப்பட்ட ஒரு மாவு மில்லில் அவருக்கு வேலை. ஒழுங்காக வேலைக்கு போய் வந்தார். முதலில் அகமத் பிறந்தான். ஒரு வருடம் கழித்து ஹனியா, அதற்கும் பிறகு மற்றவர்கள். இப்படி எட்டு வருடங்கள் ஓடிவிட்டன. மாலையானால் அவர் வேலையிலிருந்து திரும்பும் வேளையை குழந்தைகள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருப்பார்கள். இவள் சமையலில் மூழ்கியிருப்பாள். குழந்தைகள் பாடத் தொடங்குவார்கள். மழை பெய்கிறது, பாபா வருகிறார், ஆடு கட்டிலின் கீழே ஆடே ஆடே ஓடு ஓடு பாபா வாருங்கள். பாபா வரும்போது அவருடைய முகமும் மயிரும் வெள்ளை நிறமாக காட்சியளிக்கும். பிள்ளைகள் இருவரும் பயந்து போ போல கூச்சலிடுவார்கள். அவரும் கோமாளியாகி சில நிமிடங்கள் விளையாடுவார். கழுத்து நரம்புகள் புடைக்க அகமத்தை ஒரு கையால் தூக்கி ஆகாயத்தில் எறிவார். இவள் துப்பட்டாவை வாயில் அடைத்தபடி பார்த்து கொண்டு சிரிப்பாள். அந்த மகிழ்ச்சியான காலம் இப்போது வெகு தூரத்தில் இருந்தது. ஆஸ்பத்திரியிலிருந்து திரும்பி வரும்போது அவர்கள் பர்வீனை சந்தித்தார்கள். அவள் ஆறு ஆடுகளை ஓட்டிக் கொண்டு போனாள். அதிலே இரண்டு குட்டிகள் வெள்ளையாக சடைத்து போய் இருந்தன. என்ன அழகான குட்டிகள் என்றான் அகமத். ஏதோ களியாட்டு விழாவுக்கு அவற்றை மட்டும் கூட்டி போவது போல ரகசியமாக சொன்னது போல அவை துள்ளி துள்ளி போயின.
சாதாரணமாக நடக்கும் தூரத்தையும் பாய்ந்து கடந்தன. நீண்ட கால்கள், முகத்துக்கு பொருந்தாத பெரிய கண்கள், வெள்ளை வெள்ளை என்று மொசு மொசுவென்று சடை வைத்த மென்மையர் ஆடுகள். பாத்திமாவுக்கு கண்களை எடுக்க முடியவில்லை. சிறு வயதில் அவளிடம் அப்படி ஒரு ஆட்டுக்குட்டி இருந்தது. அவள் போகும் இடமெல்லாம் அதுவும் வந்தது. இரவு நேரத்தில் அவள் குடிசையில் அவளுடனேயே படுத்தது. அந்த சருமத்தின் மென்மை அவளுக்கு இப்போதும் ஞாபகத்தில் வந்தது. பர்வீன் ஒரு குடும்பம் கிடைத்துவிட்டது போல மிகுந்த சந்தோஷத்தோடு இருந்தாள். ஒரு அரசு சாரா தொண்டு நிறுவனம் அவளுக்கு இலவசமாக அந்த ஆடுகளை கொடுத்திருந்தது. அவளை பார்த்தபோது பாத்திமாவுக்கு கொஞ்சம் பொறாமையாக கூட வந்தது. அகமத் நச்சரித்துக் கொண்டே இருந்தான். இலவசமான ஆடுகளை உடனே போய் எடுத்து வர வேண்டும் என்றான். அவனுக்கும் அந்த வெள்ளை ஆட்டுக்குட்டிகள் பிடித்து கொண்டன. பள்ளிக்கூடத்தில் இருந்து திரும்பும் போதெல்லாம் ஏதோ மாயத்தால் அவை வந்திருக்கும் என்பது போல குடிசையின் உள்ளேயும் வெளியேயும் தேடினான். பிறகு முகத்தை தொங்க போட்டான். அப்படியான சந்தர்ப்பங்களில் பாத்திமா ஒரு தந்திரம் செய்வாள். தோட்டத்தில் சிவப்பு வத்தக பழம் இருக்கும். அவற்றை பிறைச்சந்திர வடிவத்தில் வெட்டி வைத்து கொடுப்பாள். எல்லா பற்களும் சிவக்க அவன் சாப்பிடுவான். அப்போது அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியாமல் போகும். அடுத்த நாள் மாலை வரை மறதி மூடிவிடும். அன்று பாத்திமா சீக்கிரம் வந்திராவிட்டால் அந்த காட்சியை கண்டிருக்க முடியாது. ஒரு பெரிய விலங்கு வழி தவறி புகுந்தது போல சமையல் பகுதியில் அவளுடைய கணவர் தவழ்ந்து கொண்டிருந்தார். இரவும் பகலும் தொப்பிகள் பின்னி அவள் சேகரித்த சிறு காசுகள் போட்டு அடைத்த நிடோ டின்னை அவர் கூர்மையாக பார்த்தார். பிறகு ஒரு கள்ளனைப் போல மெதுவாக தனது இடது கையை அதற்குள் விட்டு துழாவினார். திடீரென்று அவளை கண்டதும் திகைத்து போய் ஒரு வார்த்தை பேசாமல் பாம்பு நழுவுவது போல முழங்காலில் நடந்து போனார். அப்பொழுது அவருடைய சருமம் அவளுடைய நீண்ட துப்பட்டாவில் தொட்டது அவளுக்கு அருவருப்பாய் இருந்தது. போதை பழக்கம் மிஞ்சிவிட்டது. அப்பொழுதுதான் அவளுக்கு தெரிந்தது. நல்ல மாதிரி சமயங்களில் தனியாக இருந்தபோது அவரிடம் கெஞ்சி பார்த்தாள். ஒரு குழந்தையைப் போல அவர் அழுதார், வாக்கு கொடுத்தார். ஆனால் அடுத்த நாள் காலை அவருக்கு எல்லாம் மறந்து போனது. வர வர அவர் வேலைக்கு போவதை அரிதாக்கி கொண்டு வந்தது. தனிமையை விரும்பினார். வெறித்த பார்வையோடு வெகு நேரம் ஒரே இடத்தில் ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்திருந்தார். ஒரு நாள் இரவு எல்லாம் மிகவும் மோசமாகிவிட்டது. அவர் இருமிக்கொண்டே இருந்தார். நிறுத்த முடியாத இருமல். இவள் எழும்பி அவர் நெஞ்சை தடவி கொடுத்தாள். அவர் ஏதோ சொல்ல விரும்பி வாயை திறந்தார். மூச்சு காற்றுடன் இருமல் வெளியே வந்தது. அப்பொழுதுதான் கவனித்தாள். அவருடைய மார்பு கூடு தசைகளை குத்தி கொண்டு வெளியே தெரிந்தது. கைகள் எல்லாம் மெலிந்து போய் இருந்தன. உடை தொளதொளவென்று தொங்கியது.
அவள் கணமும் தாகம் தாம் தாமதிக்காமல் மொட்டாக்கை எடுத்து தலையை மூடிக்கொண்டாள். ஒருவித சைகை உத்தரவுமின்றி அகமது லாந்தரை தூக்கினான். தூக்கிவிட்டு தன் செய்கையை தாய் மெச்ச வேண்டும் என்ற பாவனையில் அவளை பார்த்தான். பிறகு ஒரு வார்த்தை பேசாமல் அந்த இருட்டிலே இருவரும் கிளம்பி போய் அந்த பெண் மருத்துவரை அழைத்து வந்தார்கள். அவர் ஊசி போட்டுவிட்டு, போதை பழக்கம் முற்றிவிட்டது, உடனேயே சிகிச்சையை ஆரம்பிக்க வேண்டும், நாளைக்கே இவரை ஆஸ்பத்திரிக்கு கூட்டி வாருங்கள் என்றார். ஆனால் மறுநாள் பாத்திமா எவ்வளவு கெஞ்சியும் அவர் மறுத்துவிட்டார். பாத்திமா தைரியமான பெண். தன் வறுமையை அவள் ரகசியமாக அனுபவிக்கவே விரும்பினாள். எனினும் இறுதியில் ஒரு நாள் அகமது கொடுத்த துணிச்சலில் அவள் சம்மதிக்க வேண்டியிருந்தது. அந்த தொண்டு நிறுவனத்திற்குள் அகமத்தை பிடித்தபடி அவள் மெதுவாக உள்ளே நுழைந்தாள். அவளுடைய நல்ல காலம் அங்கே இருந்தது ஒரு பெண் அதிகாரிதான். என்ன வேண்டும் என்றாள். அம்மா, நான் ஆடுகளுக்கு விண்ணப்பம் செய்வதற்காக வந்திருக்கிறேன். என் பிள்ளைகள் பட்டினி கிடப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. இதற்கு மேலும் அவளால் பேச முடியவில்லை. ஆனால் அந்த பெண் சொன்ன பதிலில் இவள் கண்கள் விரிந்தன. பிறகு கலங்கின. இவளால் நம்ப முடியவில்லை. அம்மா, இந்த நிறுவனம் உங்களைப் போன்ற பெண்களுக்காக ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்டதுதான். இதில் உதவி பெற கூச்சமே தேவையில்லை. நாங்கள் ஆறு ஆடுகளை தருவோம். அவை உங்களுக்கே உங்களுக்குத்தான். நீங்கள் பணம் ஒன்றும் கட்ட தேவையில்லை. அந்த ஆடுகளை பராமரித்து அதில் வரும் வருமானத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவை பெருகும் போது இரண்டே இரண்டு ஆட்டுக்குட்டிகளை நீங்கள் நிறுவனத்துக்கு திருப்பி தர வேண்டும். உங்களைப் போல வசதி குறைந்த இன்னொரு பெண்ணுக்கு அவை கொடுக்கப்படும். அவள் நல்லவளாக தெரிந்தாள். ஒரு தடித்த கருப்பு நாளேடு போல் இருக்கும் ஒன்றை பிரித்து வைத்து அவளுடைய விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய ஆரம்பித்தாள். பெயர் என்ன சொன்னாள். தகப்பன் பெயர் சொன்னாள். கணவன் பெயர் சொன்னாள். முகவரி சொன்னாள். கணவர் எப்போது இறந்தார்? இறந்தாரா? அம்மா, என் கணவர் இறக்கவில்லை, நோயாளியாக இருக்கிறார். வேலை இல்லை, வைத்திய செலவுக்கு பணமும் இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறோம். அந்த பெண் அதிகாரியின் முகம் கருத்தது. அம்மா, தவறான இடத்துக்கு வந்து விட்டீர்கள். இது விதவைகள் மையம். போரிலே கணவனை இழந்த பெண்களுக்கு உதவுவதற்காக முதன்மையாக தொடங்கப்பட்டது. அதோ பெயர் பலகையை பாருங்கள், மன்னிக்க வேண்டும். இப்பொழுது பாத்திமா மன்றாடத் தொடங்கினாள். அகமத் தன் தாய் கெஞ்சுவதை இதற்கு முன் பார்த்ததே இல்லை. அவனுக்கு கூச்சமாக இருந்தது. நாளேட்டை மூடிவிட்டு அந்த பெண் பெரிய அதிகாரியை பார்ப்பதற்காக உள்ளே போனாள். பாத்திமாவுக்கு நடுக்கம் பிடித்தது. சுவரை பார்த்தாள். அதிலே ஒரு சிறுமி, படத்தில் இருந்த ஒரு சிறுமி ஆட்டுக்குட்டி ஒன்றை நாற்பத்தைந்து பாகை கோணத்தில் சரிந்து நின்று இழுத்து வருகிறாள். பின்னாலே சூரிய உதயம் தெரிகிறது. அதன் கீழே இப்படி எழுதியிருந்தது: ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்கும் போது நம்பிக்கையும் உதிக்கிறது.
பெண் அதிகாரி நிலத்தை பார்த்தபடி திரும்பி வந்தாள். விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு விட்டது அவள் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. வீணாக அவள் அமைதியை கெடுத்து விட்டது போல பாத்திமாவுக்கு குற்றமாக இருந்தது. அவள் பேசுவன் பாத்திமா மன்னியுங்கள் என்றாள். பிறகு கதவை திறந்து வெள்ளைச்சூரிய வெளிச்சத்தில் இறங்கி நடக்கத் தொடங்கினாள். சாம்பல் மழையை துளியாக போட்டது. கால் பெருவிரலை நிலத்துக்கு எதிர்பக்கமாக வளைத்தபடி அகமத் நடந்தான். பர்வீனின் ஆடுகளை மறுபடியும் கண்டார்கள். அவை இப்போது பொன்னிறமாக மாறிவிட்டன. அதிலே ஒரு குட்டி நீளமான கால்களுடன் இருந்தது. தன்னுடைய உயரத்தை விடவும் கூடுதலாக துள்ளி பாய்ந்தது. தாம் ஜீவித்திருப்பதன் ஒரே காரணத்துக்காக அது அவ்வளவு சந்தோஷித்தது. அவர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. பாத்திமா வேகமாக தொப்பிகளை பின்னிக் கொண்டிருந்தாள். அவற்றை அவள் அன்றே முடிக்க வேண்டும். காசு கிடைத்தால் ரொட்டியும் பாலக்கீரையும் சிறிது சீனியும் வாங்கலாம். அகமத் நீண்ட நாட்களாக கேட்ட எண்பது பக்க கோப்பிக்கும் ஒரு வாய்ப்பு இருந்தது. ஒரு செட்டை விரித்த நிழல் முதலில் வந்தது. பிறகு வேறு நிழல்களும் சேர்ந்தன. செத்துப்போன கழுதியை அவை ஒன்ற ஒவ்வொன்றாக கொத்தத் தொடங்கின. அந்த கொத்தல்கள் கண்ணிலிருந்து ஆரம்பித்தன. இன்னும் சில கழுகுகள் மரத்திலிருந்து பார்த்தன. பக்கத்தில் ஒருத்தன் உருளைக்கிழங்குகளை குவித்து வைத்து விற்றான். மற்றவன் வரிக்குதிரை பைகளை அடுக்கிக் கொண்டிருந்தான். பலர் கால் கால்பட்டு வயதேறுவதற்காக புக்காரா கம்பளங்கள் அங்கங்கே ரோட்டில் விரிக்கப்பட்டிருந்தன. சில இளையான்கள் பஸ்ஸில் வந்து இறங்கின. இன்னும் சில ஏறின. பஸ்ஸில் இருந்த ஒருவர் உதட்டை நாக்கினால் சுழற்றி நக்கிக் கொண்டே அவளுடைய ஆறு தொப்பிகளையும் வாங்கிவிட்டார். இது அபூர்வமானது. அந்த காசில் இவள் உப்புக்கண்டம் போட்ட இறைச்சியை வாங்கினாள். அந்த இறைச்சி எந்த விலங்குக்கு சொந்தமானது என்று அவளுக்கு நிச்சயமாகவில்லை. ஒட்டகமாயிருக்கலாம், எருமையாகவும் இருக்கலாம், அல்லாவின் கருணையினால் ஆடாகவும் இருக்கக்கூடும். நோட்டு புத்தகத்தை அகமத் ஆசையாக தடவி பார்த்தான். அதை மறுபடியும் ஒவ்வொரு பக்கமாக திருப்பிக் கொண்டு வந்தான். ஓரிடத்தில் ஒற்றை இரண்டு பக்கமும் ஒட்டி கொண்டு கிடந்தது. பாத்திமா பல்லொழிந்த சீப்பினால் அதை லாவகமாக பிரித்து கொடுத்தாள். அந்த சிறு செய்கையில் அகமத்தின் கண்கள் வெயிலைப் போல பிரகாசித்தன. பல் தெரிய அவளை பார்த்து சிரித்தான். அவன் இதற்கு முன்பு அப்படி சிரித்தது கிடையாது. குழந்தைகள் தூங்கிவிட்டார்கள். தட்டிலே உப்பு கண்டத்தை வைத்தபடி வெகு நேரம் தகர் தகப்பனுக்காக படிகள் இல்லாத வாசலில் குந்தியபடி காத்திருந்தான் அகமத். இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கழுத்துக்குள் தலையை இடுக்கிக் கொண்டு வெளியே போனவர் வெகு நேரமாகியும் திரும்பவில்லை. பிறகு அகமத் சாப்பிட்டான். எழுதினால் ஊறி மறுபக்கத்திற்கு போகாத வழுவழுப்பான ஒற்றைகள் கொண்ட தடித்த அட்டை என்பது எண்பது பக்க கோப்பியை நடுநெஞ்சில் திறந்து வைத்து பறித்து கொண்டு போய்விடும் என்பது போல பிடித்து கொண்டு தூங்கினான்.
பாத்திமா குழந்தைக்கு பாலை கொடுத்து படுக்க வைத்தாள். பிறகு லாந்தரை அணைக்காமல் முன் தலைமுயிர் மூக்கிலே இருபக்கமும் விரிந்து கிடக்க கைகளால் தோளை பற்றி கொண்டு சுவரில் சாய்ந்தபடி காத்திருந்தாள். அவளுடைய உலகத்து உடைமைகள் எல்லாம் கையெட்டும் தூரத்தில் அவளை சுற்றி கிடந்தன. ஏதோ சத்தம் கேட்டபோது அவளுக்கு முழிப்பு வந்தது. புராக் புராக் என்று அவள் கணவரிடம் இருந்து மூச்சு வந்து கொண்டிருந்தது. சதுரமான தோள்கள் தொங்கிவிட்டன. உடம்பு சதை எல்லாம் வற்றி ஒரு எலும்பு கூடாக மாறி அந்த கயிற்றுக்கட்டில் கவனிப்பார் என்று தொங்கியது. அவருடைய தலை மட்டும் சற்று நிமிர்ந்து மண் சுவரில் சாய்ந்திருந்தது. அந்த கண்கள் அவளையே உற்று பார்த்தன. திடீரென்று அப்படியே சுழன்று எழும்பின. மொழி பிதுங்கி வெள்ளையாக தெரிய ஆரம்பித்தது. வாய் நூதனமான ஒலியை எழுப்பியது. பச்சை திரவம் நூலாக கடவாயிலிருந்து வடிந்தது. மெல்லிய சந்திர ஒளி பாதி கீற்றுகளாக அவர் உடம்பில் விழுந்து வரித்தன்மையை உண்டு பண்ணின. அந்த இடத்தில் வியாபித்த துர்நெடி அவளை பயத்தில் ஆழ்த்தியது. அவசரமாக அகமத்தை எழுப்பினாள். அவள் அவன் முகத்தில் நித்திரை கலக்கம் போகவில்லை. ஆனாலும் லாந்தரை கையிலே தூக்கி கொண்டு மருத்துவரிடம் போவதற்கு தயாராக நின்றான். பாத்திமாவின் முகத்தில் மாறுதல் தென்பட்டது. அகமத்தின் கைகளை இறுக்கி பற்றியபடி எட்டத்திலே நின்றாள். அசையாத கண்களுடன் கணவனையே குறிவைத்து பார்த்தாள். அவருடைய கண்கள் இவளை விட்டு நகரவில்லை. அந்த கண்களில் என்றுமில்லாத குரோதம் தெரிந்தது. அந்த குடில் பொதுவானதாக இருந்தது. பிளாஸ்டிக் விரிப்புகளால் வேயப்பட்ட கூரை காற்றிலே படபடவென்று அடித்தது. கண் மடல்கள் நித்திரையில் துடிக்க அகமத் மடிந்து படுத்திருந்தான். பாத்திமாவுக்கு தூக்கம் வரவில்லை. மூச்சு காற்றும் முனகலும் இலைகளின் அசைவும் இன்னும் இயற்கையின் சத்தங்களும் அவளுக்கு ஆறுதலை தந்தன. ஆறு ஆடுகளில் இரண்டு குட்டிகள் மிக வெள்ளையாக இருந்தன. முற்றா மயிர் கொண்ட சிறிய ஆடுகள். அவள் விரும்பிய வெண்மை பசுமையான ஆட்டின் சருமம் அவள் உடலை தொட்டது. ஆட்டின் சிறிய கால்கள் கவனிக்கப்படாத அவள் மார்புகளில் மெல்ல உதைத்தன. வலி தெரியாமல் சீண்டின. மெத்து மெத்தென்று உரசின. உலகம் தவறி தூரம் கடந்து அவள் தேகமே அதற்குள் மயங்கி உறக்க நிலையை அடைந்து ஸ்பரிசித்து கண்ணை மூடியது. அது அப்படியே ஆயிற்று. நிறைவு பெற்றது.